வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது சுண்ணாம்பு தெளிநீர். அதுக்கு தேவையானது வந்து கல் சுண்ணாம்பு தேவை. கல் சுண்ணாம்பு நல்லா தெளிவாக மண் குப்பை இல்லாத அளவுக்கு நல்லபடியாக வாங்கிக்கிறணும். வாங்கி இது மாதிரி சின்ன ஒரு பாத்திரத்தில் போட்டுடணும். நமக்கு என்ன தேவையோ தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். அதில் வந்து மழை நீர், அப்படி இல்லைனாக்கா சுடு தண்ணி, தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து ஊற்றணும். நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் செஞ்சுக்கிறணும். நல்லா ஊற்றி வச்சுட்டோம்னு சொன்னோம்னாக்கா நல்லா கொதிக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பித்து நல்லா கொதித்து அடங்கும். அடங்கி ஆறுன பிற்பாடு தான் எடுக்கணும். இப்போ கொதிக்கிறது பாருங்கள், எப்படி கொதிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து அடங்கணும். நல்லா கொதித்து அடங்கி ஆறணும். ஆறுன பிற்பாடு எடுத்து வேறு ஒரு பாத்திரம், பெரிய பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கிறணும். ஏன்னா இதுக்கு வந்து 4 மடங்கு தண்ணி ஊற்றணும். பாத்திரம் அது பத்தாது. அதுக்காக பெரிய பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கிறணும். மாற்றிக்கிட்டு எவ்வளோ நம்ம கல் சுண்ணாம்பு போட்டோமோ அதுக்கு 4 மடங்கு தண்ணி ஊற்றி காலையில் சாயங்காலம் சொல்லி ஒரு நாளைக்கு 2 வாட்டி நல்லா கலக்கி கலக்கி விடணும். அது மாதிரி ஒரு 2 நாளைக்கு கலக்கி விட்டு 3வது நாள் அப்படியே விட்டுடணும். விட்டுட்டோம்னா அந்த சுண்ணாம்புலாம் கீழே இறங்கி நல்லா தெளிவாக தண்ணி நிற்கும். அந்த தெளிநீர்னு சொல்லுவாங்க, அதை தான். அந்த தெளிநீரை அழகாக வடிச்சுக்கணும். சுண்ணாம்புல வந்து அந்த சத்தெல்லாம் வந்துட்டு அந்த தண்ணியில் ஏறிக்கணும். இப்போ இது வந்து 3வது நாள் அப்படி தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த தண்ணியை எடுத்து மஞ்சளில் நம்ம வந்து அந்த லைட்டாக மஞ்சளை வச்சு ஊற்றணும்னு சொன்னோம்னா அந்த மஞ்சத்தூள் சிகப்பாயிரும். ஏன்னா அந்த சுண்ணாம்பு சத்து எல்லாமே அந்த தண்ணியில் ஏறிக்கிச்சுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இந்த தண்ணியை நம்ம எடுத்து பத்திரமா ஒரு கேனில் ஊற்றி நல்லா மூடி வச்சுக்கிறணும். இந்த தண்ணி வந்து நிறைய பயன்கள் இருக்குது. இது பஸ்பம் செந்தூரங்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அப்புறம் சுண்ணங்கள் செய்கிறதுக்கு, அப்புறம் வந்து ஒரு ஜெயநீர்கள் இறக்குறதுக்காகலாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் லேகியம் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த தண்ணியை வந்து டிஸ்லேஷன் பண்ணிக்கணும். பண்ணி தீநீராக வடித்து அந்த தீநீரில் லேகியம் கிட்டணும்னு சொன்னோம்னா லேகியம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி பல பலன்கள் இருக்குது. தேவை உடையவங்க இது மாதிரி சுண்ணாம்பு தெளிநீர் நல்ல முறையில் செஞ்சு வச்சு உபயோகப்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.